Welcome to Das Auto Consulting. Hello guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கு நம்ம சேனலுக்கு விற்பனைக்கு வந்திருக்கிற வண்டி என்ன வண்டின்னு பார்த்தீங்கன்னா Ashok Leyland A L பதினாறு பதினாறு பிஎஸ் த்ரீ ஆறு வீல் டிப்பர் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் வண்டிங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மூணாவது ஓனர் இருக்கு. வாங்குறவங்க நாலாவது ஓனராக வருவீங்க. இந்த வண்டி தமிழ்நாடு ஒரிஜினல் நம்பர் வண்டிங்க. வண்டி நம்பர் பார்த்தீங்கன்னா டிஎன் ஐம்பத்தி ரெண்டு டி ஐம்பத்தி எட்டு தொண்ணூற்றி மூணு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா தொண்ணூறாயிரம் கிலோமீட்டர் மட்டும்தாங்க ஓடி இருக்குது. இந்த வண்டிக்கு பின்பு ஷெல் சர்வீஸ் எல்லா வேலையும் தெளிவாக பார்த்துட்டாங்க. இந்த வண்டியோட தொட்டி கேபின் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த வண்டி வெள்ளியங்கிரி தொட்டி கேபின் வண்டிங்க. இந்த வண்டிக்கு எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் மாதம் வரைக்கும் கரண்ட்டில் தாங்க இருக்குது. இந்த வண்டிக்கு இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் மாதம் வரைக்கும் கரண்ட்டில் தாங்க இருக்குது. இந்த வண்டிக்கு டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஆறு டயருமே ஒரிஜினல் டயர் தாங்க. இப்போது வண்டியில் தொண்ணூறு பர்சன்டேஜ் இருக்குதுங்க. இந்த வண்டிக்கு லோன் முடிஞ்ச பேப்பர் கையில் தாங்க இருக்குது. இந்த வண்டிக்கு வண்டி ஓனர் கேட்குற விலை பார்த்தீங்கன்னா பதினாலு லட்சம் ரூபாய் கேட்குறாங்க. இது ஃபைனல் விலை கிடையாதுங்க. நீங்கள் நேரில் வந்து அனுசரித்து தருவோன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த வண்டி இப்போ கரெக்டாக இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா நம்ம மதுரை ஏரியாவில் தாங்க இருக்குது. உங்களுக்கு இந்த வண்டி பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் நேரில் சென்று வண்டியை ஓட்டி போய் தரவா செக்கப் செய்த பிறகு நீங்கள் விலை பேசிக்கொள்ளலாம். மேலும் இந்த வண்டியோட டீட்டெயில் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா இந்த வண்டியோட மீடியா ஃபோன் நம்பர் நாங்கள் வீடியோவில் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள், அவங்க உங்களுக்கு தெளிவாக சொல்லுவாங்க. எங்களிடம் கனரக வாகனம் ஃபைனான்ஸ் வசதி உண்டுங்க. J C B Tata Hitachi one forty two tipper, பத்து வீல் டிப்பர், பன்னெண்டு வீல் டிப்பர் வாங்க விற்க அணுகவும் Das Auto Consulting Trichy. எங்களுடைய ஃபோன் நம்பர் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தொம்பது நாற்பத்தி நாலு ஐம்பத்தி நாலு முப்பத்தி ஒம்பது ஜீரோ நாலு. எங்களுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எங்களுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து எங்களோட வீடியோ பார்த்து கொண்டே இருங்கள். நன்றி.